ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் டெல்லி கிளம்ப போகிறேன். அதுக்குனால வந்து ஃபுட்டெல்லாம் தயார் பண்ணணும். காலையிலேருந்து எனக்கு வந்து சரியான வேலையாக இருந்துச்சு. அதனால் வந்து என்னால் சரியாக கவர் பண்ண முடியல. கொஞ்சமாக உங்களுக்கு வீடியோஸ் மட்டும் கொடுக்குறேன். எனக்கு வந்து பேக்கிங் ஒர்க்கு, அந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்குன்ட்டு இருந்துச்சு. அதனால் என்னால் சரியான வீடியோஸ் கொடுக்க முடியல. சாப்பாடு தான் வந்து நல்லா க ஒரு க ரெண்டு கிளாஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். அப்புறம் வந்து புளி ஒரு பக்கம் ஊற வச்சுருந்தேன். புளிச்சக்கீரை வந்து வாங்கிட்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு செய்யவே இல்லை. ஒரு பக்கம் அரிசி வச்சுட்டேன். புளிச்சக்கீரை, கத்திரிக்காய், பூண்டெல்லாம் போட்டு ஒரு பக்கம் வேக விடுறதுக்காக வச்சுட்டேன். அது பாட்டுக்கு வெந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம வந்து புளிச்சக்கீரை தாளிச்சிடலாம். கடுகு, சீரகம், அப்புறம் வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது வந்து நான் சிம்பிளாக வந்து பண்ணுறேன். அதனால் வந்து சும்மா அப்படியே லேசாக வணக்கி விட்டுடலாம். அப்புறம் ஒரு பக்கம் வந்து சாப்பாடு வந்து நல்லா வெந்துட்டு இருந்துச்சு. அரிசி சா சாப்பாடு வந்து நல்லா வெந்துட்டு இருந்தது. நான் பாத்திரத்தில் தான் வச்சேன், குக்கரில் வைக்கல. குக்கரில் வந்து புளிச்சக்கீரை வச்சுருந்தேன். அப்புறம் வந்து தாளிச்சு விட்றதுக்காக வந்து எல்லாம் எடுத்து போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். கொத்தமல்லி அது கூட சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும் கொத்தமல்லி போட்டாக்கா. அப்புறம் வந்து இது கொஞ்ச நேரம் வேகட்டுன்னு விட்டுருந்தேன். அப்புறம் வந்து அரிசி இன்னொரு பக்கம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெந்துட்டு இருந்துச்சு. அதை கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வே வேகிற வரைக்கும் நான் கொஞ்சம் சீரகமாக வந்து இது வந்து மெ வெந்தயம் இது ரெண்டையும் நல்லா வறுத்தெடுத்து அதை பவுட்ரு பண்ணிக்கணும் புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக. அதனால் சீரகம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக எடுத்து இது வாசனைக்கு நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு போட்டு செஞ்சாக்கா லாஸ்ட்டு ட்ரெயினில் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி சாப்பாடு தான் செய்வோம் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் வணக்கி விட்டுட்டு இருந்தேன். நல்லா வணங்கிருச்சு. இதை வந்து கொஞ்சம் கடுகு போட்டு அப்புறம் வந்து புளி கரைச்சலை சேர்த்துறதுக்காக வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மிள கடலைப்பருப்பு, அப்புறம் உளுந்து இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு க க இது வேர்க்கடலை வேர்க்கடலை மிளகு மிளகா மிளகாலாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு கட வேர்க்கடலைன்னு சொல்லி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் பண்ணிடலாம். எனக்கு வந்து ட்ரெயினில் வந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எல்லோரும் பார்க்குறவங்க. ஸோ அதனால் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து சின்னதாக வந்து நான் கவர் பண்ணி கொடுத்துட்றேன். அப்புறம் வந்து புளி கரைச்சல் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா சேர்த்திக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா கொதிட்டும். அந்த கேப்பில் போய் நம்ம போய் சீரகத்தையும் வெந்தயத்தையும் நல்லா நுணுக்கிட்டு வந்துடலாம். இந்த இடத்துல வந்து நான் நுணுக்கிறதுக்காக வந்தேன். மிக்ஸி கிரைண்டரெல்லாம் எடுத்து எல்லாம் இப்போ சைடில் எடுத்து வச்சிட்டேன். நீ யார் மிக்ஸி எடுத்து ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருந்த அம்மிக்கல்லுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். என்னால் நுணுக்கவே முடியல. ரொம்ப நாளாச்சா, டச்சு விட்டு போச்சா அது செய்யறதுக்கு. அதனால் வந்து சரியாக செய்யவே முடியல. நான் வந்து அப்படியே சும்மா சும்மா நான் அப்படியே லேசாக நனி ந நசுக்கி பார்த்தேன். ஆனால் வந்து என்னால் முடியல. அப்புறம் வந்து ஒரு அடியாக சமணங்காலே போட்டு உக்காந்துக்கிட்டேன். நான் காலையிலேருந்து உங்களுக்கு வந்து சரியாக வீடியோஸ் கொடுக்கல கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு நெட்ஒர்க்கே கிடைக்கல.
அதனால தான் வந்து சரி எனக்கு வந்து டென்ஷனாக இருந்துச்சு. எப்படிடா பசங்களை கூட்டிகிட்டு போகிறது, எப்படிடா ட்ரெயினில் உட்கார வச்சு எப்படிடா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்துவோங்கிற ஒரு நம்பி பயத்துலேயே இருந்தேன். அங்கேருந்து ச மூணு வண்டி மாறணும். மூணு வண்டி வந்து லக்கேஜுங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு பசங்களையும் சேஃப்டியாக கூட்டிக்கிட்டு எனக்கு வந்து அந்த ட்ரெயினில் ஏறி உட்கார ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து நான் சின்ன வீடியோஸாக கொடுக்குறேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து சேஃப்டி முக்கியம் இல்லை. கண்டிப்பாக அவங்கள வந்து சேஃப்டியாக கொண்டு போய் சேர்த்துறது வந்து ரொம்ப பயத்தோடவே நான் எடுத்துகிட்டு வந்து அவங்கள கொண்டு வந்து சேர்த்துனேன். அந்த ஒரு பயத்தில் வந்து எனக்கு எந்த வீடியோஸும் பண்ணவே முடியல. எனக்கு மைண்டு வந்து ரிலாக்ஸாக இல்லை. ஓகே, அதனால தான். அப்புறம் வந்து இது முதல்ல எங்கள் அக்கா வீடாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்து உட்காருவோம், பேசுவோம், அக்காவோட பேசிட்டு சிரிச்சிட்டு இருப்போம். இப்போ வந்து அக்கா விற்றுட்டாங்க, வேற ஒருத்தவங்க வாங்கிக்கிட்டாங்க. அதனால் வந்து இந்த வீட்டுக்கு ஜாஸ்தி வர்றதில்ல, சும்மா அப்படியே வந்து உட்காந்துட்டு போகிறது. அப்புறம் நான் இப்போ நுணுக்கி எடுத்துக்கிட்டேன். பாப்பா பாட்டுக்கு விளையாடிக்கிட்டே இருந்தா. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நுணுக்கி எனக்கு வரவே இல்லை. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அப்புறம் நுணுக்குனேன். சரியாக நுணுக்கவே முடியல. அப்புறம் ஓரளவு வழியாக நுணுக்கிட்டேன். எடுத்துகிட்டு போகலாம், போய் குழம்பு நீ ரெடி பண்ணலாம், ஏன்னா டைம் ஆயிரும் அதனால். அதுக்கப்புறம் வந்து புளி கரைச்சலோட வந்து இந்த பவுடர் நல்லா சேர்த்திக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நல்லா காஞ்சி அது சுண்டிருச்சு. இப்போ வந்து இது வந்து கெடாது. எனக்கு வந்து ரெண்டு நாள் இந்த நம்ம ஊர் தண்ணிக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். நான் வீட்டில் செய்கிற சாப்பாடு வந்து கெட்டு போயிடும். ஃபில்டர் தண்ணியில் தான் செஞ்சுருக்கேன். அப்படியும் ஒரு பயம். அதனால தான் புளி கரைச்சல் வந்து நிறையாவே செஞ்சுட்டேன். நல்லா தொக்கு நல்லா நிறைய பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா கெட்டு போயிருச்சுன்னா அப்புறம் சாப்பாடு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லைல்ல. அதனால தான் ரெண்டு கிளாஸ் போட்டு செஞ்சுருந்தேன். அந்த ரெண்டு கிளாஸ் அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். பாதி பாதியாக பாதி பாதியாக போட்டு மிக்ஸ் பண்ணேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி வாட்டரில் தான் இருந்துச்சு. விர விதையாக இருந்தால் பசங்களுக்கு வயிறு கிளி வயிறு எடுத்துக்குமான்னு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா செஞ்சு ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் வந்து பாப்பா பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாம் அங்கங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. நானும் வந்து எல்லாம் வீடெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு என்னோடய வேலைங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நானும் சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கிளம்பியாச்சு. ஈரோடு ஜங்ஷனுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். திருச்செங்கோடு திருச்செங்கோடு பாருங்கள், மயிலா போட்டிருக்காங்க. என்னால் போகவே முடியல. கோயில் திருவிழா, ஆனால் என்னால் போகவே முடியல. பாப்பா பாட்டுக்கு உட்காந்துருக்கிறா. எங்கள் ஏரியா அப்படியே கொஞ்சம் பாருங்கள், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது திருச்செங்கோடு கோயில் வந்து தி அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு யாரெல்லாம் வர முடியலையோ பார்த்துக்கோங்க. கீழே அடிவாரம் இப்படி தான் இருக்கும். இங்கே இப்படி நான் முன்னாடி காமிக்கிறேன் பாருங்கள், இதுதான் அடிவாரம். முன்னாடி அந்த கீழே ஒரு கோயில் கா காமிச்சிக்க குண்டம் இறங்குறதெல்லாம் வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் எங்கள் கோயில். நான் போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் வந்துட்டு இல்லை உனக்கு வர வழியே பாரு, இன்னொரு டைம் வேணால் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். இந்த கோயில் தான் அது. உங்களுக்கு பாருங்கள் லெஃப்ட் சைடு கப்பை நல்லாயிருக்கும் கோயில். அப்புறம் ஈரோடுக்கு போயிட்டு இருந்தோம். ஈரோடு வண்டி ஏறியாச்சு. திருச்செங்கோடுக்கு வந்து இறங்கி அப்புறம் ஈரோடு வண்டியில் ஏறியாச்சு. ஈரோடில் பாதி தூரத்தில் வந்துக்கிட்டே இருந்தாச்சு. அப்புறம் ஒரு வழியாக எப்படியோ அடித்து பிடிச்சி வந்து ஜங்ஷனில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். டைம் இருக்குது, ரொம்ப டைம் இருக்குது, ரெண்டு மணி நேரம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பசங்களை கூட்டிகிட்டு வந்து பாருங்கள் எப்படி உட்காந்துட்டு இருக்கிறோன்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாளுங்க.
எனக்கே வந்து எப்படிடா இவங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போய் ட்ரெயினில் ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துலேயே இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக வந்து உள்ளே வந்து உட்காந்துச்சு. எந்த ஜங்ஷனு, சரி என்ன பிளாட்ஃபார்மு எல்லாம் கேட்டு ஒரு வழியாக ஏறி உட்காந்தாச்சு ட்ரெயினுக்குள்ளே. கண்டிப்பாக நாளைக்கு நல்லபடியாக.